Hello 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 hello. வந்துட்டேன், கூத்துலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாலும் நிக்காதீங்க. வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாலும் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்கமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்கமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சிறு வேலை உரிமாட்டி செந்தவளை கூட்டி கடவுளை சொல்லி பாட்டு பாடி ஏற்றமானே. பொம்மை வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன். சொல்லிட்டா பூஜை கொள்ளேறி போல இருக்கட்டும், கூட்டு கலவணி சேர்றட்டும், தனியாக ஆடட்டும், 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 பூந்தோட்டம் தலையட்டும், இருக்கிற அகலாடு நம்மளோட கலையாடு நாடகம் அடிக்கிற நம்மளுக்கு ஒரு வேணுமுங்க. பொம்மை வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், எங்க கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன்.
மாலை அணிவித்து மரியாதை செய்த கிராமத்தார்களுக்கும் இன்று நாடகம் நடத்தும் நண்பர் அன்பு குழுவிற்கும் திருமலை மச்சனா சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைய தினம் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ ஹலோ, எங்கள் அனைவருக்கும் மாலை என்று கௌரவப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் சிறந்த முறையில் அருமையாக கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டி அனைவருக்கும் எங்களது கலைக்குடும்பம் சார்பாக நன்றி நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். சித்தப்பே, நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. சுறுசுறுப்பா இருக்கணும். சொன்னுங்க என்னமோ பின்னாடி என்னமோ இதை பாக்குற மாதிரியா இருக்கு. பாக்குறேன் ஒரு ஓரமா கிடக்குறீங்க, சங்கட்டமா இருக்கு ஐயா. நாடகம் சிறப்பு நாடகம் அனைவரும் ஆகையால் பேரன்பு சார்ந்த பெரியவர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரி அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணை பொன்னாக்கும் ஏனைய விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும், விழா கமிட்டியாளர் அனைவருக்கும், நாடகத்தை நடத்திக் கொண்டிருக்கும் மாபெரும் அருமையான முறையில் அன்பு உள்ளங்கள் சிறந்த ஸ்டுடியோ குரூப். உண்மைக்குமே எத்தனையோ கவரேஜ் இருந்தாலும் இன்னைக்கெல்லாம் குழுவா சேர்ந்து இன்னைக்கு குரூப்பா சேர்றது பெரிய கஷ்டம். இன்னைக்கெல்லாம் குரு குரூப்பா எங்க சேர்ந்து போறாங்க? வாருக்கு தண்ணி அடிக்க தான் போகுது. அப்பேற்பட்ட சூழ்நிலை குரூப் குரூப்பா சேர்ந்து சிறந்த முறையில் நாடகம் வளையமுள்ள அருமையாக அரங்கேறுதுன்னா சிறந்த ஒரு கமிட்டி அனைவருக்கும் எங்களது சார்பாகவும் எங்களது கலை குடும்ப சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. எந்த ஒரு சுணக்கமும் இல்லாம போகணும். என்னைக்கும் பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு வளையங்குளத்துல கூட்டம் கடல் போல இருக்கு.
பெண்கள் கூட்டம் இன்னைக்கு அப்படியே அலைக்கடல திரண்டு இருக்கீங்க. காரணம் என்ன?
சாட்டர்டே.
அன்பார்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா
என்ன? ஏ இன்னும் மீட்டிங் வரல, எலெக்ஷன் வரல.
என்ன அல்ல என்ன பண்ண சொல்றீங்க? உள்ள அதாவது வாட்டுக்கு அவன் உட்காந்து புரணியா தான் பேசிக்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வரலாம் மாமா.
சரி இருக்கேன்.
வெட்டிக்கார மாமா அவர்களே, உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் ஆகப்பட்ட கஷ்டம் இருக்கலாம். என் மனசுக்குள்ள ஒரே ஒரு கஷ்டம், வாழ்க்கையை எடுத்துக்கிட்டா பல இன்ப துன்பத்தை சந்திக்கிறோம்.
என்ன? எப்படி இப்ப நீங்க வந்துட்டீங்க, நான் தாங்கிக்கலையா?
எல்லாத்தையுமே தாண்டி போறவங்க. இப்ப நான் கஷ்டமா உங்களுக்கு?
இல்ல, நீ சொன்னீங்க இன்பம் துன்பம் நீங்கல்ல.
இன்பம் துன்பம். ஏன்னா இந்த இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான்.
என்ன?
இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்கும். இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் என்ன வித்தியாசம்? துன்பங்கிறது நம்ம தாலி கட்டுற பொண்டாட்டி மாதிரி. எப்படி? அதுக்காண்டி பொண்டாட்டி எல்லாம் துன்பம்னு சொல்ல கிடையாது. பொண்டாட்டி வந்து தாலி கட்டுற துன்பம் மாதிரி.
சரி
துன்பம் வந்து நம்மளை விட்டு போகவும் போகாது, நம்ம கூடவே தான் இருக்கும். அதே போல கட்டின பொண்டாட்டி 3 முடிச்சு போட்டா போவாங்களா?
சரி, போகவே போகாது.
போகவே போகாது. நம்ம விட்டு ஏதான் கிடக்குங்க.
அப்ப நாலு முடிச்சு போடலாமா?
4 முடிச்சு போட்டு அவுத்துட்டு ஓடிடுவாங்க. இந்த மூக்கணாமலை இருக்கிறது.
அப்படியா?
அதே மாதிரி பொண்டாட்டி துன்பம். ஆனா இன்பங்கிறது என்ன?
என்ன
பொண்டாட்டியோட தங்கச்சி கொழுந்தியா மாதிரி எப்பயாவது வீட்டுக்கு வரும் போக எப்ப வரும்னே தெரியாது.
ஏப்பா, ஏடா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு ஆச்சு,
இரு கேக்குறேன், உனக்கு குழந்தையா இருக்கா?
எனக்கு கொழுந்தியான இல்ல,
இல்ல, நல்ல வேலை. இல்லைன்னா உன் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
கடைசி பொண்ணு தான் பார்த்து கல்யாணம் பண்ணேன். என்ன விடிஞ்சா குத்துறா, நிமிந்தா குத்துறா, என்ன சண்டை டிஷும் டிஷும் நடக்க. அதை கூட விட்டு சொல்லுங்க. ஏன்னா ஒரு மனிதன் செய்யக்கூடாத பாவம் என்ன பாவம்?
என்ன பாவம்?
துரோகம் ஒண்ணு மட்டும்தான். நம்பிக்கை துரோகம் செஞ்சா வாழ்க்கையில பல கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். இப்படிதான் ஒரு சின்ன கதை சொல்லலாமா உங்களுக்காண்டி?
சும்மா சொல்லுங்க. இருங்க, கதை சொல்லுங்க, கொஞ்சம் லேசா செக்ஸ் கலந்த மாதிரி சொல்லுங்க, நாங்க அப்பதான் கேட்போம்.
அப்படியா? வேணும்னா அவரு போட்டு முண்டமான சொல்லவா?
அது எங்களுக்கு பிடிக்காது.
அது மட்டும் உனக்கு பிடிக்காது மாமா. இப்படிதான் ஒரு லவ்வர் 10 மாசமா ஒரு புள்ளைய காதலிச்சிருக்கான்.
எப்படி நீங்க உங்களை எப்படி நான் லவ் பண்றேன் அது மாதிரி.
ஆமா, நீங்க லவ் பண்றீங்கல்ல, அதே மாதிரி 10 மாசமா காதலிச்சிருக்கான்.
சரி.
வெறி கொண்ட காதல்.
ஓ,
அவனுக்காண்டி இந்த பிள்ளை உசுர கூட கொடுக்கும், இந்த பிள்ளைக்காண்டி இவன் உசுர கூட கொடுப்பான்.
என்னடா? சரி.
இப்பேற்பட்ட உன்னதமான ஒரு லவ்வர். ஆனா 2 பேர்த்துக்குள்ளே முன்னாடி சரியான சண்டை.
சரி
இந்த லவ் பண்ற பிள்ளைகிட்ட இந்த லவ் பண்ற பையன் போய் லேசா ஒரு கண்ணத்துல முத்தம் கொடுத்திருப்பான் போல இருக்கு.
சரி.
லவ் பண்ற பிள்ளைக்கு முத்தம் கொடுக்கறது உலக வழக்கம் தானே.
ஆமா.
லவ் பண்ற பிள்ளை கொடுக்காம அவங்க அம்மா தான் கொடுக்க முடியும்.
ஆச்சி தப்பு.
ஒரே ஒரு தப்பு பண்ணி புட்டியான்.
சரி.
இவன் முத்தம் கொடுக்க இந்த பிள்ளை செருப்பை கண்டு சத்து சத்து அடிச்சிருக்கு. இவனுக்கு கோபம் வந்துருச்சு. ஏமா நம்ம ரெண்டு பேரும் இத்தனை வருஷமா லவ் பண்றோம், நான் முத்தம் கொடுத்தது தப்பா? அப்பதான் இந்த பிள்ளை ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, நீ முத்தம் கொடுத்தா தப்பு கிடையாதுடா, நீ முத்தம் கொடுக்குறப்ப உன் தாடி மசுறு எனக்கு குத்துதுன்னு சொல்லியிருந்திருக்கான்.
என்ன? ஓ,
என்ன இப்படி சேவிங் பண்ணாம புசு புசுன்னு வச்சுக்கிட்டு முத்தம் கொடுத்துருக்கான். இவனுக்கு கோபம், நம்ம லவ்வர் நம்ம தாடி மசரு குத்துதுட்டான்.
சரி,
இனி இந்த மசர் தேவையா?
எந்த பஸ்ரு?
இந்த அந்த மசர் தேவையா? ஓடி இருக்க சலூன் கடைக்கு போய் வரட்டு வரட்டுன்னு நான் இழுவ இழுத்துட்டு
சரி ஏப்பா, மொத்தத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டானா அப்படி?
மொத்தத்துல இருந்த முழுக்கண்டு ஆயிராதா? கண்ணத்துல மட்டும் இருந்திருக்கான்.
சரி, என்ன?
இருந்துட்டு இவனுக்கு ஒரு யோசனை, நம்ம காதலி இவ்வளவு நாளா நம்மள தாடியோட தான் பார்த்திருக்கான், இப்ப நம்ம சேவிங் பண்ணிட்டு போயிருக்கோம், நம்ம சர்ப்ரைஸா இருக்கட்டும்.
சரி,
என்ன பண்றீங்க தெரியுமா?
என்ன?
இந்த புள்ள துணியை அலசலைச்சு கொடிக்கத்துல காய போட்டுக்கிட்டு இருந்திருக்கு.
சரி
இந்த புள்ள திருமண வாக்குல இருக்கிறப்ப பின்னாடி வாக்குல ஓடி போய் அந்த புள்ளைய கட்டி பிடிச்சு கண்ணத்தை புடிச்சுக்கிட்டு
மாப்பிள்ள, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படின்னு முத்தம் கொடுத்திருக்கேன்.
மாப்பிள்ள, நீங்க சுழற்சி கொடுக்குறீங்க.
நான் சுவச்சு கொடுக்கல, ரசிச்சு கொடுக்கிறேன். அப்படி சொல்ல ஆட்டைய கவனிங்க.
மாப்பிள்ள சரி சரி,
என்ன பண்ணுவியா? பின்னாடி வாக்குல கட்டி பிடிச்சு கண்ணத்துல முத்தம் கொடுத்திருக்கேன்.
சரி,
அப்பதான் அந்த புள்ள ஒரு வார்த்தை சொல்லிருக்கு, வேமா முத்தத்தை கொடுத்துட்டு ஓடி போயிரு, சலூனு கடைக்கு போன தாடிக்காரன் வந்துட போறியான்னு இருந்திருக்கு.
என்ன?
அப்பத்தே நினைச்சிருக்கான், இவளுக்கு நம்ம எத்தனாவது காதலனா இருந்திருப்போம். ஏன்னா பல பேர் தெரியாம போய் பாடல்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் கஷ்டம் இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு கஷ்டம், வீட்டுல இருக்கிறத சொல்லக்கூடாது. சொன்னா பிரச்சனை, சொல்லனாலும் பிரச்சனை. ஏன்னா மாமா, உங்களுக்கு எனக்கு ஒரு உறவு ஒட்டுமுறை தெரியுமா?
என்ன?
நீங்க பெட்டிக்காரு, நீங்க அமுக்குனாதான் நான் பாட முடியும்.
ஆமா
ஆமா, நான் கத்துனா நீங்க அமுக்க முடியும்.
ஏப்பா, அமுக்கிறதா பாட முடியுமா?
அப்படி கிடையாது, வாசிக்கிறது.
வாசிக்கிறதா அப்படி அமுக்கிறதா? அப்படி சொல்லுங்க.
ஏன்னா முந்தா நாள் மக்களுக்கெல்லாம் ஒரு சின்னதமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
என்ன?
முந்தா நாள் ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு விஷயம் படிச்சேன்.
என்னப்பா?
யாருமே வந்து முக்கியமா ஆம்பளை ஆள் வந்து இளவட்ட பிள்ளைங்க நல்லா கவனிச்சு சொல்லுங்க.
என்ன?
இளவட்ட பிள்ளைங்க யாரா இருந்தாலும் வீட்டுல ஒத்தையில உட்காந்து டிவி பார்க்காதீங்க.
ஏப்பா?
உண்மைக்கே இந்த நேரத்துல நான் உண்மைக்கே பேப்பர்ல படிச்ச நியூஸ், இளவட்ட பிள்ளைங்க யாரா இருந்தாலும் ஆம்பளை ஆள் ஒத்தையில உட்காந்து டிவி பார்க்கவே பார்க்காதீங்க.
ஏ
ஏன்னா இந்த நேரம் பேப்பர்ல படிச்ச உண்மை என்ன தெரியுங்களா? வீட்டுல உட்காந்து ஒருத்தன் எப்படியா டிவி பார்த்துட்டு இருந்திருக்கான். டிவி பார்த்துட்டு இருந்து திடீர்னு செத்து போயிட்டான்.
ஐயோ, ஏப்பா?
ஏங்க டிவி பார்க்கறது எப்படி சாக முடியும்? அவன் எப்படி செத்தான்னு யாருக்குமே தெரியல.
சரி
உடனே போலீஸ்காரங்க வந்து இவன் எப்படி செத்தாண்டு வீட்டுல இருக்க தடயத்தை போல செக் பண்ணி பாக்குறாங்க, எந்த தடயமும் கிடைக்கல. கடைசியில அவன் டிவி பார்த்த ரூம்ல ஒரு சிசிடிவி கேமரா ஒண்ணு இருந்திருக்கு.
சரி
இந்த கேமரால செக் பண்ணி பார்த்தா எப்படி செத்தான்னு தெரியுமில்ல. சரி, கேமராவை செக் பண்ணி பாக்குறாங்க, அவன் எப்படி செத்திருக்கான் தெரியுமா?
சரி, எப்படி செஞ்சிருக்கான்?
இவன் ஒவ்வொரு டிவியா மாத்திக்கிட்டே இருந்திருக்கான்.
சரி,
திடீர்னு மாத்துறப்ப டிவில ஒரு பொம்பளை புள்ள முண்டம் வந்து ஆடி இருந்திருக்கு.
ஐய,
ஆர்வத்துல டிவியை தூக்கி போட்டு கற்பழிச்சிருந்திருக்கான்.
அட கொலகார பாவி.
ஆனா எதுக்குள்ள எதை விட்டாங்கன்னு தெரியல. மொத்தத்துக்கு சோழி முடிஞ்சிச்சு. ஆனா என்ன ஆயிரம் விஷயம் இருக்கா நம்ம இன்னைக்கு நடக்கின்றாங்க. ஏன்னா சாப்பிட போனப்ப சொல்லிட்டாங்க, பப்புனுக்கார பையன் வெளியே வந்தோடனே நறுக்குன்னு பேசிட்டு ஓடி போயிரு, டான்ஸுக்கார பிள்ளைக்கு இன்னைக்கு உனக்கு பெரிய போட்டின்னு. இன்னைக்கு என்னைய பார்க்க கூட கூட கூட்டம்னு தெரியும். வந்திருக்க ஆளு பொம்பளை பிள்ளைய பார்க்க தான் உட்காந்துருப்பீங்கன்னு. இன்னைக்கு வந்திருக்க பிள்ளை எப்பேற்பட்ட பிள்ளை, என்ன கொஞ்சம் வாயில திமிரா பேசுது, வெளியே வரட்டும்.
எப்படி?
அந்த புள்ள கொட்டத்தை அடக்காம பண்ணக்கூடாது. ஏன்னா உண்மைக்கே சித்தப்பன் பாரதிய பட்ட நான் கேட்டேன், கண்ணே பாட்ட யாருப்பா நாடகம் போட்டிருக்க? உன்னை தாண்டா நாடகத்துக்கு போட்டிருக்க. டான்ஸ் யாரு?
யாரு?
டான்ஸ் மணிமேகலன்ட்டாரு. அதை கூட என்னால விட்டு தள்ள முடியும். வெட்டி யாருன்னு கேட்டாரு.
சரி,
நான் கேட்கிறப்ப ஒரு வார்த்தை சொன்னாரு, திருச்சி டிஎம்ஏ அருணுண்டார்ல, எனக்கு அடிவயிறெல்லாம் கலங்கிருச்சு.
ஏன் நான் என்ன செய்ய போறேன்?
அந்த சண்டாளி வந்தா கூட ஒரு ஆட்டத்தோட முடிச்சுட்டு போயிடுவான்.
சரி,
நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேன்.
ஏன் என்னடா செய்ய போற?
எனக்கு வேணா இன்னைக்கு டான்ஸ்கார போல கிடையாது, நீங்களே பெரிய எதிரியே. என்ன என்ன பண்ண காத்திருக்கியோ தெரியல. என்னை நம்பி என் ஊர்க்காரன் வேற படையெடுத்து வந்திருக்காங்க. என்ன சொல்லத்துக்க?
மாப்பிள்ள தைரியமா இருக்கேன், உங்களுக்கு பக்கபலமா நான் இருக்கேன்.
எனக்கு அதுதானே கொஞ்சம் வினையா தெரியுது. நீங்க இருக்கிறது எனக்கு கொஞ்சம் அரை உயிர் போகுது. இருக்கட்டும், அது நல்லா ஏத்துப்பேன். ரொம்பான கத்துறாப்புல இருக்குது. நாடகம் போற தொண்டை அப்படி பிடிக்குது. ஓகே மாமா, நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே ஓகேவா?
ஏன்னா அவங்க மதிப்புக்கு கொடுக்குற மாதிரி டான்ஸ் காரப்பட வேகமா வெளியே வரணும்னா நம்ம பட்டு பட்டு வேலையை பார்த்துட்டே இருக்கணும். எப்படி? அதனால
ஆம்.
நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொல்லாலே அன்பு வளர்க்கணும்.
நடிப்பவருக்கு ரசிப்பவருக்கு நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பு வளர்க்கணும்.
நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொல்லாலே அன்பு வளர்க்கணும். நல்ல பண்பு வளர்க்கணும். அடுத்தது வந்து அமருங்க, அமைதிக்கிற தாருங்க, படுத்தவங்களை முடிச்சவங்க எழுப்புங்க.
மற்றவங்க வந்தவங்க எழுப்புங்க,
அடுத்தது வந்து அமருங்க, அமைதிக்கிற தாருங்க, படுத்தவங்களை முடிச்சவங்க எழுப்புங்க. உங்க பழங்கதைய பேசுவதை நிறுத்துங்க.
உங்க பழகரைய பேசுவதை நிறுத்துங்க.
நீங்க நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொல்லாலே அன்பு வளர்க்கணும். நல்ல பண்பு வளர்க்கணும். கூத்து பார்க்க வந்தவரே கொட்டகை புள்ளிப்பவரே கட்டுப்பாடு கண்ணியமும் இருக்கணும். கூத்து பார்க்க வந்தவரே மேடைக்குள்ள நிற்பவரே கட்டுப்பாடு கண்ணியமும் இருக்கணும். பழமை தொட்டு வரும் கலதனைய ரசிக்கணும். நீங்கள் தொட்டு வரும் கலதனைய ரசிக்கணும். நடிப்பவர்க்கும் ரசிப்பவர்க்கும் நல்ல தமிழ் சொல்லாலே அன்பு வளர்க்கணும்.
நட்பு இருக்கணும், நல்ல தமிழ் சொல்லாலே அன்பு வளர்க்கணும்.
பாட்டியோட பாட்டனப்போ படுத்தமத பொதுவான போட்டியிலே வளர்ந்து வந்த நாடகம்.
போட்டியாக வந்த நாடகம்.
பாட்டியோட பாட்டனப்போ படுத்தமத பொதுவான போட்டியிலே வளர்ந்து வந்த தங்கமனை போட்டினாலும் பாட்டு நம்ம வீடணும், தங்கமனை போட்டினாலும் பாட்டணும் வீடணும், நட்பவர்க்கும் நட்பவர்க்கும் நட்பை இருக்கணும், நல்ல சொல்லாலே அன்பவர்க்கும் நல்ல கொண்ட வளர்க்கணும். சபாஷ் ஒழிப்பா. ஆகிய திருமொழியில் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி துணை, ஸ்ரீ பெருமாள் சுவாமி துணை, வலையங்குளம் அருள்மிகு ஸ்ரீ தானாக முளைத்த தனிலிங்க பெருமாள் சுவாமி மாசி மகா சிவராத்திரி உற்சவத்தை முன்னிட்டு வலையங்குளம் புதிய நண்பர்கள் அன்பு குழு நடத்தும் 17ஆம் ஆண்டு பிரார்த்தனை நாடகம் கிராமத்தார்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெறும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் கோவில் முன்னால் அமைந்துள்ள சிங்கார வண்ணொலி முன்னொழி கலையரங்கில் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் நாடகம் குகனை மணந்த குறிஞ்சி மலர் என்று சொல்லக்கூடிய கந்தனின் காதல் திருமணம் என்று போற்றக்கூடிய ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகம் உங்கள் முன்னால் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இந்த நாடகத்தில் நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் நடிகர் சிகாமணிகள் சென்ற இடமெல்லாம் வெற்றி முடித்து ஒட்டியக்கூடிய இன்னிசை மன்னன், இன்னிசை தென்றல் என்று நாட்டு மக்களால் பாராட்டப்பட்டு வரக்கூடிய அருமை சகோதரர் நமது மதுரை ஒத்தக்கடை யானைமலை அருகாமையில் இருக்கும் தேட்டாங்குளம் மாணவர்கள் கண்டெடுத்த எம் ரவிதரன் அவர்கள் உங்கள் முன்னால் வேலன் வேடன் வீர்த்தன் ஒத்தடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நாடகத்தில் குயிலின மேலான கோகில வாணி சென்ற இடமெல்லாம் வெற்றி பெற்று கொட்டக்கூடிய சொற்போர் அரசி சிறந்த முறையில் சிறப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் கரூர் மாணவர் கண்டெடுத்த ஸ்ரீ சக்தி பாரதி அவர்கள் உங்கள் முன்னால் ஸ்ரீ வள்ளிநாயம் நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நாடகத்தில் நாரதராகவும் கலக பிரியராகவும் வள்ளிக்கு முருகனுக்கும் திருமணம் நடத்தி ஆவல் என்று சபதமிட்டு வருகை தந்துள்ள நமது மதுரை மேலூர் மாணவர் அருகாமையில் இருக்கும் செம்மணிப்பட்டி மாணவர் கண்டெடுத்த எஸ் ஜெய பார்த்திபன் அவர்கள் உங்கள் முன்னால் நாரதர் என்ற கதாபாத்திரம் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் நாங்கள் பாடுகின்ற பாடலுக்கும் பேசுகின்ற பேச்சுக்கும் தக்கவாறு உங்கள் முன்னால் இசையமைக்கிருக்கும் ஹார்மோனிய கலையரசு சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு கொட்டக்கூடிய திருச்சி மாணவர் கண்டெடுத்த அருமை ஐயா அடைக்கலசாமி அவர்கள் இன்றெடுத்த தவ புதல்வனும் ஆகிய அருமை மாமா திண்டுக்கல் மாணவர் திருச்சி மாணவர் கண்டெடுத்த TMA Arun அவர்கள் உங்கள் முன்னால் சிறந்த முறையில் ஹார்மோனிய பின்பாட்டு
நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உள் வாசலிலே பாட்டெடுத்தேன், குழந்தை பெருமை சொல்லு வண்ண பூத்தொடுத்தே, குழந்தை பெரு அம்மா உள் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்த பெருமை சொல்ல வண்ண பூத்தொடுத்தே, உந்த பெருமை சொல்ல. வாடியம்மா வாழ்ந்திடத்தானே, வாடி வாடியம்மா உள் மகன்தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மா உள் வாசலில் பாட்டெடுத்தே, உந்த பெருமை சொல்ல வண்ண பூத்தொடுத்து உந்த பெருமை சொல்ல.
Hello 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 hello, நல்லா ஏற்ற ஒண்ணுமே வருஷ நாடகம் தொண்டை கட்டுறது பாட்டு நல்லா ஏற்றி இப்ப நல்லா. ஹலோ ஹலோ, சிறந்த முறையில் இந்த நாடகத்தில் சிறப்பாக உங்கள் முன்னால் அதற்காக பாடுகின்ற பாடலுக்கு தகுந்தாற்போல் மிருதங்க காத்துக் கொண்டிருக்கும் மிருதங்க சக்கரவர்த்தி எமது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சங்க தலைவருமாகிய அறிவிப்பா அரசு மூலமான கண்டெடுத்த டி.வி. ஜெயம் அவர்கள் மாணவருமாகிய சிறந்த முறை எங்கெல்லாம் பெருமைகள் ஆழ்த்தக்கூடிய அருமை அண்ணன் சிறந்த முறையில் உங்கள் முன்னால் மிருதங்க காத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் சரவணன் அவர்கள் உங்கள் முன்னால் மிருதங்கம் டொபின் அண்ட் டோலா.
அருமையான சிறந்த மிருதங்கம் ஆகிய சிறப்பாக அந்த அண்ணா ரெண்டு கொண்டு மற்றும் சிறந்த முறையில் அருமையாக உங்கள் முன்னால் அப்படியே நல்லா இல்லை, இது இப்ப நல்லா இருக்கு இல்லையா? இப்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நல்லா இருக்கு. சிறந்த முறையில் இந்த நாடகத்திற்கு அருமையாக உங்கள் முன்னால் ஆல்ரவுண்டர்ஸ் காத்துக் கொண்டிருக்கும் ஆல்ரவுண்டர் சக்கரவர்த்தி சிறப்பாக உங்கள் முன்னால் valiyankulam, நெடுமதுரை ஆகிய கிராமங்களை குத்தகைக்கு எடுத்து பல நாடகங்களை பேசி பரம்புப்பட்டியில் பல வீட்டை கட்டு காரெல்லாம் வாங்கி வாடகை கட்டிருக்க. நல்ல மனுஷன், வீடெல்லாம் கட்டிட்ட, உன்னை வச்சு நாங்க கட்டணும். ஐயா சிறந்த முறையில் அருமையாக இசை காத்துக் கொண்டிருக்கும் நமது ஒரு அறிவிக்கும் பரமப்பட்டி மரம் கண்டெடுத்த SP Murugan அவர்கள் உங்கள் முன்னால் ஆல்ரவுண்டர் சால்ரவுண்டர்.
நொறுக்கு அடிச்சு நொறுக்கு கொட்டை நொறுக்கு கீழே எடி. அருமையான முறையில் சிறந்தது ஆல் ரவுண்டு. எனக்கு தெரியும், நீ இம்புட்டு நேரம் அடிக்கிறப்பே தெரியும் நீ ஆளு ஒல்லியா இருக்கேனே, கொஞ்சம் வேலைப்பாடு அதிகமா தான் இருக்க. இருக்கட்டும். ஆகியால் சிறந்த முறையில் அருமையாக பாடுகின்ற பாடலுக்கு தகுந்தாற் போல் பேசுகின்ற பேச்சுக்கும் தக்கவாறு தாள லய துதி கலைஞர் என்ற முறையில் அருமையாக நமது பரமப்பட்டி மன்றம் கண்டெடுத்த எஸ்கே சாமி சீனன் தாளம் செய்யி. ஏய் இங்க வாயா, இங்க வாயா, யூடியூப்ல ஓடுதியா, வாயா இங்க வாயா
யூடியூப்.
வாயா. உன்னை யாருமே மதிக்காம உனக்கு மைக்க வைக்க மாட்டாங்க. என்கிட்ட ரெண்டு இருக்கு, உன் பாட்டுக்கு நோக்கத்துக்கு செய்யி. உன் மைக்கு சத்தம் வராது. வை கூடுசாமி. என்ன காய் அடிக்கிறியா? போக ஏற்கனவே யூடியூப்ல போட்டு உனக்கு 50,000 தெண்டை வேற இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்க பேசாம இரு. ஐயா சிறந்த முறையில் அருமையாக தாளமிச அருமாமா இருக்கு கொண்டு சிறந்தாற் போல் அருமையான முறையில் எங்கள் அனைவருக்கும் சாப்பாடு ஏற்பாடு. தானத்தில் சிறந்த தானம், மொத்தத்துல மூணே மூணு தானம் தான் தானத்தில் சிறந்த தானம். முதல் தானம் அன்னதானம், இரண்டாவது ரத்த தானம், மூன்றாவது இது ரெண்டுத்துக்கும் போடுறதுக்கு ஒரு மனுஷனுக்கு தேவை நிதானம். நிதானத்தோட எதையுமே செஞ்சா வாழ்க்கையில வெற்றியை காணலாம். ஆகையால் சிறப்பாக பரிமாறிய அன்பு உள்ளங்களுக்கும் விழா கண்ட சாப்பாடு ஏற்பாடு அருமையான முறையில் ஏற்பாடு.
உண்மைக்குமே சமையல் செய்த அனைவருக்கும் நன்றி. சிறப்பாக பரிமாற நன்றி. மாபெரும் குடும்பத்தாருக்கு எங்கள் சார்பாகவும் எங்களது கலை குடும்ப சார்பாக நன்றி. நன்றி கிடந்த உலகத்தை தெரியப்படுத்திக் கொண்டு சிறந்த முறை அருமையாக சிறந்தார் போல் இங்கு ஒளி ஒளி அமைக்க கொண்டிருக்கும் சிறந்த ஒளி ஒளி அமைப்பாக நமது ஒரே ஒளி மன்றம் கொண்டெடுத்த அழகர் சாமி ரேடியோஸ். கொடுக்குற சம்பளத்துக்கு நானும் நீ ஏன் கத்தி கிடக்குற? சும்மா இருக்குமா இது? அது வாட்டுக்கு கத்தி கிடக்குது. சரி, உன் கடமை நீ செய்யற, என் கடமை நான் செய்யணும். ஆமா, நான் எதில் விட்டேன்?
வாயில
வாயில எதெல்லாம் எதை கத்துக்கிற, இதை மட்டும் நல்லா கத்துக்கிறீங்க. வெட்டிக்கார மாமா அவர்களே, உங்களை நான் வாட்ச் பண்ணிட்டே வர்றேன்.
என்ன வாசு பண்றீங்க?
நீங்க மிகவும் இல்ல, நீங்க மிகவும் இன்னைக்கு முகம் மலர்ச்சியோட இருக்கீங்க.
என்ன வாசு பண்றீங்க? வாசு சரி,
நல்ல மனுஷன், அப்படியே இருங்க. எங்களை போன்ற கலைஞர்களை சிறப்பாக வளர்த்தக்கூடிய அருமை மாமா என்று கொண்டு ஆகையால் உங்கள் முன்னால் பப்புனாக நடித்துக் கொண்டிருப்பவன் என் பேரை சொல்லிவிட்டு, ஏன்னா வளவளன்னு பேசினா வாய்க்கு தான் கேடு. வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா பிறக்கிற பிள்ளை உடம்பு தெரிந்து கொண்டு அடுத்து டான்ஸ் பிள்ளைய வெளியே விடணும், நம்ம உள்ள போகணும், நம்ம வேலையை சிறப்பா பார்க்கணும்.
நாய்க்கு வழி விடுங்க, பாவம் பாவம்.
அந்த நாய்க்கு ஒரு ஓரமா உதவி விட்டேன். சகல நான் தான் இங்க கத்துறேன், நீ அங்க கத்துற, போ போய். சரிப்பா, ஆட்டோ கவனி. ஏய் உங்களை ஆட்டோ கவனி. என்னத்தை தான் புரணி விஷயமா தெரியல. இருக்கட்டும் மாமா, பப்புனுக்கார வேற சொல்லுங்க.
சரி,
உங்கள் முன்னால் பப்புனாக நடித்துக் கொண்டிருப்பவன் நமது ஊர் அருகாமல் இருக்கும் நல்லூரை சேர்ந்த வி. முத்துவேல் அவர்களின் சிஷ்ய புள்ளியமாகிய அதே நம்ம ஊர் அருகாமல் இருக்கும் சோழங்குருணியை சேர்ந்த AS Thangaraj ஐயா பப்புன் காமி. முடிகிற வரைக்கும் சந்து பொந்து ஓட்ட ஓட்டத்துல பொம்பளை வருஷம் எல்லாம் நான் தான் போட்டு மொழுகணும். எல்லாம் என்ன எல்லாம் அமைதியா இருக்கீங்க?
கை தட்டுங்க.
வருது ஆத்தடி என் சிங்க விசிறு சத்தம் அள்ளுது. போதும் போதும் போதும். ஆமா, ஒரு பப்புனுக்கார என் பேர சொல்றேன், என்னையும் மதிச்சு இவ்வளவு தூரத்துக்கு நீங்க விசில் அடிக்கிறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா வெளியே வர சண்டாலும் என்ன பண்ண காத்திருக்கானோ வரட்டும்.
யாரு வந்தா என்னடா, நீ தாண்டா இன்னைக்கு கதாநாயகி, நீ தாண்டா.
கதாநாயகன் நான் தான், ஆனா எனக்கு எம நீங்க, அதுதான் எனக்கு பயமாவே இருக்குது.
நான் இன்னைக்கு ஏதாவது நான் பேசுறேன்னா என்னன்னு கேளு. இனி நான் ஏதாவது பேசுறேன்னா என்னன்னு கேளு. பேச மாட்டேன்டா.
பேசக்கூடாது.
நான் பேசுறேன்னா நீ என்னன்னு கேளு. நான் பேசுவானா? நான் பேசுவானா? நான் பேச மாட்டேன்டா. நான் வாய் திறந்து பேசுறேன்னா என்னன்னு கேளு.
இருப்பா. ஓடிரு. ஆத்தடி அப்பாடி நல்லவன, நான் எனக்கு போட்டியா வந்துருவான்னு பயந்துட்டேன். உண்மைக்கு மாமா, டான்ஸ்கார புள்ள நல்லா ஆடக்கூடிய புள்ள. இன்னைக்கு தான் அந்த புள்ளை எனக்கு மேடையில சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது.
ஏண்டா என்னடா அது ஆடுது? என்னமா பெருமையா பேசுகிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன ஆடுது அது? மணிமகன ஒண்ணு மிஞ்சி ஆடிடுமா?
என்னையும் மிஞ்சி ஆடிடுமா?
என்ன ஆடுது? என்ன ஆடுது?
வர வர ரொம்ப தான் ஆடுது.
முட்டு கொடுக்க வந்துட்டாங்க.
என்ன ஆடுது?
என்னென்னமோ ஆடுது நீ வேற.
என்னென்னமோ ஆடுது, ரொம்ப ஆடுது.
இல்ல நீங்க ஒரு மார்க்கமா தான் இருக்கீங்க, என்ன மாதிரி ஆட முடியாது.
ஆனா உங்ககிட்ட ஆட முடியுமா?
ஆனா நீங்க எனக்கு இருக்கீங்களே. உண்மைக்கே மாமா உங்களுக்கு கோடி புண்ணியம் கொடுக்குறேன், காலைல கட்டி கூட வாங்கி தர்றேன்.
சரி, டேய், அந்த நல்ல பழக்கம் இல்ல.
செவனேன்னு அந்த பிள்ளை நானும் ஆடுறப்ப நீங்க கொஞ்சம் அமைதியா மட்டும் இருந்தா போதும்.
சீ, இடையில நான் பேசுறேன் என்னன்னு கேளு. நீ ரோசக்காரன்.
இடையில விட்டீங்க ஒடுக்கிற பிடிச்சு வெளியில விடக்கூடாது.
ஆஹா,
விட்டா சங்கடமா இருக்குமா இல்லையா?
நல்லா கேட்டுக்க, இடையில பேசாதீங்கன்னு இருக்கான். அப்புறம் என்ன மாமா நீ கேட்பான், பாத்துக்க.
என்ன மாமாண்டா பேசுங்க, என்ன மாமாண்டா பேசுங்க, இடையில மட்டும் பேசாதீங்க. எனக்கு வேணையே இருக்கட்டும், சரி இருக்கட்டும், பாத்துக்கிறோம். அதனால எது எப்படி இருந்தாலும் காஞ்சிபுரத்தை வெளியே விட்டானே.
சீக்கிரம்டா, என்னமா ஆடுதாம்ல பாப்பான், நாடகத்தை உட்காந்து பாப்பான், கூட்டத்தோட கூட்டத்தோட உட்காந்து பாப்பான்.
அப்படியா?
என்னமா ஆடுதாம்ல அந்த பிள்ளைக்கு
கள்ளக்கடி தொங்க விடு, இழுத்துக்கிட்டு தெரியும்.
பாப்பா.
பாப்போம் வெளியே வரட்டும், எப்பேற்பட்ட ஆளு பாப்போம். நம்ம புதப்பல பராக்கிரமத்தை எடுத்து ஓட்டிடுவோம். அதனால உள்ள போய் அந்த பாப்பா வெளியே இல்லைன்னா நம்ம உள்ள போகணும் காரணத்தினால
நீ உள்ள போனா அது வெளியே வருமா? ஓ, அப்ப நீ எப்ப உள்ள போவ?
ஆட்டா மாதிரி ஐயா மாதிரி போய் வருங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணுங்க. ஆட்டா மாதிரி ஐயா மாதிரி போய் வருங்க, உங்க ஆதரவை எங்களுக்கு கொடுக்கணுங்க. விடிய மாதிரி நாடகத்தை பார்க்கணுங்க, விடிய மாதிரி நாடகத்தை பார்க்கணுங்க. யாரும் வீட்டுக்கும் போகவே கூடாதுங்க. ஆத்தா மாதிரி ஐயா மாதிரி போய் வருங்க, உங்க ஆதரவை.